வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக யாரெல்லாம் தங்க நகைகளை தனியார் நிறுவனங்களிடம் அடகு வைத்திருக்கிறீர்கள் என்பதையும், எவ்வளவு நகைகள் எத்தனை கிராம்களை அடகு வைத்திருக்கிறீர்கள் என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்க. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக தங்கத்தை அடகு வைப்பதற்கான நோக்கமே வீட்டின் பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக அதை சரி செய்வதற்கு குறைந்த வட்டி விகிதத்தில் அடகு வைப்பதற்காகத்தான். ஒன்று அரசு பேங்குகளிலும் இல்லை என்றால் தனியார் பேங்குகளில் ஒட்டுமொத்தமாக மிக குறைந்த வட்டி வாங்குகிறார்கள் என்பதற்காக அங்கும் அடகு வைப்பது நடுத்தர மற்றும் ஏழை குடும்ப மற்றும் பணக்கார குடும்பமாக இருந்தாலும் அனைவரும் இதைத்தான் செய்வார்கள். ஆனால் இதில் சிக்கல் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பணத்தை செலுத்த முடியவில்லை என்றால் அரசு வங்கியாக இருந்தால் நிச்சயமாக வீட்டில் பல முறை நோட்டீஸ் அனுப்பி நமது கவனத்திற்கு கொண்டு வருவார்கள். நிச்சயமாக அதில் ஒரு முறையாவது நாம் பக்கத்து வீட்டிலோ அல்லது பலர் தரப்பிலோ பணத்தை வாங்கி கொண்டு அந்த நகையை மீட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள் அல்லது வட்டியை குறைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்வார்கள். இது அரசு வங்கிகளில். ஆனால் தனியார் நிறுவனங்களில் அடகு வைத்திருப்பவர்கள் எவ்வளவு நகைகள் வைத்திருக்கிறோம், அதன் வட்டி சுமை என்ன, கடந்த 5 மாதங்கள், 6 மாதங்கள், 2 ஆண்டுகள் வரை வட்டியை செலுத்தாமல் இருப்பதன் காரணமாக தங்கத்தின் உரிமையாளர்களே கவனத்திற்கு செல்லாமல் அந்த நகைகளை ஏலத்தில் விடக்கூடிய வகையில்தான் இத்தனை ஆண்டுகளாக இருந்தது. ஆனால் நேற்று மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் தனியார் நிறுவனங்கள் அடகு வைத்த உரிமையாளரிடம் கால தவணை நீட்டிக்க செய்வதற்கான முதல் தவணையையும், அது மட்டுமல்ல நீங்கள் அடகு வைப்பதற்கு ஏற்றவர்கள் மற்றும் உங்களது நகை கடன்களை தற்பொழுது ஏலத்தில் நாங்கள் விடப்போகிறோம், நீங்கள் விரைவாக அதை மீட்ட வேண்டும் அல்லது வட்டியை குறைக்க வேண்டும் என்பதற்கு 3 அல்லது 7 முறை நோட்டீஸை அனுப்ப வேண்டும். இது செய்தால் மட்டும்தான் நீங்கள் ஏலத்தை விட முடியும். அப்படியும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவர்களிடம் கடிதம் அனுப்பிய பிறகுதான் ஒட்டுமொத்தமாக நகையை ஏலத்திற்கு விட வேண்டும். இது அனைத்தும் செய்யாமல் நகையை தனியார் நிறுவனம் ஏலத்தில் விடப்பட்டால் அதற்கான முழுமையான உரிமையும் நகையின் உரிமையாளர் வழக்கு தொடர்ந்தால் நிச்சயமாக அந்த நகை அவர்களிடமே மீண்டும் ஒப்படைக்கப்படும் என்பதை தற்பொழுது தெள்ளத் தெளிவாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் அல்ல, தற்பொழுது தங்கத்தின் விலை மிக மிக அதிக அளவு விலைவாசத்தின் உச்சத்திலேயே இருக்கிறது. 8000 ரூபா பக்கத்தில் போய்விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி தங்கமே வாங்க முடியாதா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படலாம். ஆனால் வரக்கூடிய வருடங்களில் தங்கத்தின் விலை நிச்சயமாக குறையும் என்றும், குறிப்பாக வெள்ளியின் விலை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்தியாவில் தங்கம் இறக்குமதி அதிகரித்துள்ளது. இப்பொழுது நிலவும் பணவீக்கம் காரணமாக தங்கத்தின் விலை குறையும். இப்பொழுது தற்காலிகமாக தங்கத்தின் விலை அதிகரித்தாலும் வரும் காலங்களில் தங்கத்தின் விலை குறையும் என்றும் பொருளாதார ஆய்வு வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக பொருட்களின் விலை 5.1%-இலிருந்து 2026இல் 1.7% குறையும். இதனால் பெரும்பாலான பொருட்களின் விலை குறையும் என்றும், அதிலும் தங்கத்தின் விலையும் குறையலாம் என்றும் தற்பொழுது பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வருங்காலத்தில் எலக்ட்ரானிக்கல் பொருட்களது உபயோகம் அதிகமாக இருப்பதால் அதில் வெள்ளி கலக்கப்படும். இதனால் வெள்ளியின் விலைதான் தங்கத்திற்கு இணையாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். தற்பொழுது 103 ரூபாய் வரை செல்கிறது. நிச்சயமாக 115 முதல் 120 ரூபாய் வரை விலைவாசி உயரலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். நீங்கள் நகைகளை அடகு வைத்த பிறகு உங்களுக்கு அறியாமலேயே அந்த நகைகளை ஏலத்திற்கு விட்டுள்ளார்களா என்பதை நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இனி இது போன்ற தவறுகளை செய்யாதீர்கள்.